Okay, thank.
வருவேன் உனக்காக இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஸ் ஆயிரும். ஏன்னா இன்னையோட முடியுது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வந்து தனசேகர் தொடங்கணும். ஆமாம், இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தனசேகர் அவங்க பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து எப்படி சொல்கிறது, உழைப்பை விட அதிகமாக கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காப்புல. அதனால இந்த படம் வந்து நூறு பர்சன்ட் தேட்டர் கொண்டு வரணும் சொன்னாப்புல ஒரு நேரத்தில் உங்களுக்கு மீடியா நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வந்திருக்க அனைவருமே சேர்ந்து அவர் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து வெற்றிகரமாக கொண்டு வரணும். ஏன்னா நாங்கள் எல்லா வழியிலுமே தனசேகர் எல்லாம் பண்ணிட்டோம். இனிமேல் ரிலீஸ் பண்ணுறது என்ன வேலையோ அதையும் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா இப்போ தேட்டர் கிடைக்க ரொம்ப பிரச்சனை இருக்குது. அதையும் மீறி தேட்டரெல்லாம் கெஞ்சி கெஞ்சி எப்படியோ படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். அந்த ரிலீஸ் பண்ணும்போது.